எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? லைவ் பார்க்குறவங்க லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ் ஸ்டார்ட் பண்ண வேணாம், உடனே தூக்கம் வரணும். ஸ்டாண்ட் வேறு உடஞ்சிச்சு. ஹாய் எல்லாருக்குமே ஹாய். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? ஸ்டாண்டு முன்னமாக நிற்க மாட்டேங்குது. ஹாய் ஹாய், என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நம்ம சேனலை புதுசாக பார்க்குற மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹாய், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய்டா தங்கம். உங்கள் பேரையும் கொஞ்சம் அப்படியே மென்ஷன் பண்ணுறீங்களா ப்ளீஸ்? அக்கா நீங்கள் விடுங்க அக்கா. I'm two like. அப்படியா? தேங்க்யூடா குட்டு. நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருந்தேன், ஆனால் யாருமே எனக்கு கமெண்ட் சொல்லவே இல்லை. வாட்ச் டைம் ரீச் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும் கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ளீஸ். ஹாப்பி. ஓய்யோ, கண்ணாடி உடஞ்சிச்சு.
ஓகே. வணக்கம் வணக்கம் பட்டு வணக்கம். எல்லாருக்குமே வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஏன்பா யாருன்னா யூடியூப் சேனல் வச்சுருந்தீங்கன்னா வாட்ச் டைம் ரீச் பண்ணதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் சொல்லுங்கப்பா ப்ளீஸ்ப்பா. தெரிஞ்சவங்க கொஞ்சம் சொல்லுங்கள். தெரியாதனால தான் நான் கேட்குறேன். தெரிஞ்சிருந்தா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. யாரோ ஹார்ட் போடுறாங்களே, யாருன்னு தெரியலையே. ஹாய் அக்கா. ஹாய்டா பட்டு. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? முன்ன மாதிரிலாம் அதிகம் யாரும் லைவ் வரதில்லை. ஹாய் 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 தங்கம். உங்கள் பேரையும் கொஞ்சம் தமிழ் அப்படி மென்ஷன் பண்ணுறீங்களா ப்ளீஸ்? ஹாய் அக்கா. ஹாய் டி தங்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்டா பட்டு. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Beautiful, thank you so much. ஹாய்மா. Hi. கிட்ட வந்து உட்காந்துன்னா கிட்ட மூஞ்ச காட்டாதுன்னு சொல்லுவீங்க. சாப்பிட்டாச்சா? ஆ நான் சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தோசை சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? வணக்கம். நான் தமிழ்நாட்டின் வேலூரைச் சேர்ந்த நேம் நேமன். ப்ளீஸ் தமிழில் கமெண்ட் பண்ணுறீங்களா? அழகு குட்டிமா, thank you. எந்த ஊர் அக்கா நீங்கள்? நாங்கள் திருவண்ணாமலைப்பட்டு. நீங்கள் எந்த ஊர் மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். நூறு பேர் பார்க்குறீங்க, ஆனால் ஏழு லைக் தான் போட்டிருக்கீங்க. ஹாய். ஹலோ வணக்கம். நலமா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் தங்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ப்ளீஸ் தமிழில் கமெண்ட் பண்ணுறீங்களா?